Welcome to Sai Samayal. Sai சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். வயிறு பொறுமல், வயிறு பொறுமருன்னு வர்றது, பொறுமி பொறுமி வெளியே போடுறது, கேஸ் டப்பில் இருந்துச்சுன்னா அது பிர்ரு பிர்ருன்னு வர்றது, எல்லாத்துக்கும் ஒரு மருந்து. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சாப்பாட்டு அரிசி இருக்குல்ல, அது ஒரு கிளாஸ் அரிசியை நனைய போட்டுருங்க. காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டே நனைய போட்டுருங்க. நைட்டு செய்கிறதா இருந்தால் காலையில் நனைய போடுங்க. அப்படியே நனைய போட்டு அதை நல்லா அரைச்சி இதே மாதிரி வெள்ளையாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா தண்ணியாக கலக்கிடணும். உங்களுக்கு எவ்வளவு ஆளுங்க இருக்காங்களோ அவ்வளோ தக்கன்னு வச்சுக்கோங்க. அதை இப்படி நல்லா வச்சு நல்லா கொஞ்சம் தண்ணியாக நெகட்டியாக கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டு அப்படியே அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த அரிசியை, வெறும் அரிசி, சாப்பாடு அரிசி தான். நான் சாப்பாடுக்கு போடுற அரிசி தான் போட்டிருக்கேன், கடை அரிசி. அந்த அரிசியை நல்லா அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதை நல்லா கிண்டிக்கிட்டே இருந்துட்டு ஓமக்களி கிண்ட போகிறேன் இன்னைக்கு. ஓமக்களி பாருங்க, நல்லா 100 கிராம் போல் ஓமம் எடுத்திருக்கேன். அதை வறுக்க வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம், அப்படியேவும் அதை பொடிக்கணும். பொடிச்சு வச்சுக்கணும். இந்த இப்படி பொடிச்சு வச்சுக்கோங்க. இந்த இப்படி நல்லா இப்படி பொடிச்சு வச்சுக்கோங்க. பொடிச்சு இப்படி வச்சுக்கிட்டு இது நல்லா கட்டி விழுகாமல் அப்படியே கிண்டணும். கிண்டி நல்லா கிண்டிக்கோங்க. பாருங்க, இப்படி நல்லா காய்ச்சிக்கிடணும், நல்லா கிண்டிக்கிடணும். கிண்ட கிண்ட கட்டியாக வரும். நான் எங்களுக்கு போதும்னு ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசியே இவ்வளோ வரும். இதில் பாருங்க, ஒரு இதுல சால்ட்டு, உப்பு போட்டு கிண்டிக்கோங்க. நல்லா களி மாதிரி கிண்டிக்கிடணும். இப்படி கைவிடாமல் பாருங்க, ஒன்று போல் கைவிடாமல் கிண்டிட்டு. உங்களுக்கு நான் வெல்லம் போடுறேன், கருப்பட்டி இல்லை இன்னைக்கு, அதனால வெல்லம் போடுறேன். கருப்பட்டி இருந்துச்சுன்னா கருப்பட்டி போட்டுக்கோங்க, கருப்பட்டி நல்லா இருக்கும்.
உங்களுக்கு வேகலை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்க, இப்படி நல்லா வெல்லத்தை போட்டு நல்லா கலர் மாறிடுச்சா? கலர் இது அடுப்பை ஸ்டிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் வேகும், ஒன்று போல் வரும். சிம்மில் வச்சிங்கன்னா இந்த பொரிச்சு வச்ச ஓமம் நல்லா இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்று பொறுமல் வராது. வயிறு கேஸ் ஆகி புரு புருன்னு வெளியே போகும்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை நீங்கள் செஞ்சு கிண்டி சாப்பிட்டு பாருங்கள். ஓமக்களி. உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இது வரணும். பிள்ளைங்க வீட்டில் மென்சஸ் ஆகிருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வயிறு வலி வரும். அடிக்கடி அடிக்கடி வயிறு வலி வரும். அந்த வயிறு வலிக்கு இதை கிண்டி கொடுங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு கிண்டி கொடுக்கலாம். வயிறு வலிக்கு கண்டிப்பாக அந்த மென்சஸ் ஆகுறவங்களுக்கு நீங்கள் கட்டாயம் இதை கிண்டி கொடுங்க. ஆம்பளைகளுக்கு நல்லது, ரொம்ப நல்லது. வெளியே நல்லா போகும். நல்லா அப்படியேவும் இந்த இது கேஸ் டப்ளே இருக்காது. ஓமக்களி காலையிலேயே கிண்டி பல்லு தேய்ச்ச உடனே வெறும் வயிற்றுல கொடுத்துருங்க. அப்போ ரொம்ப நல்லது. இந்த களி மட்டும் காலையில் எந்திரிச்ச உடனே கொடுத்துடணும் வெறும் வயிற்றுல. பாருங்க, ஓமக்களி ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணமாக இருக்குது வீடு பூரா. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கண்டிப்பாக எனக்காக வேண்டி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கு கொடுக்கலாம், சின்ன பிள்ளைகளுக்கு, நம்ம சின்ன பால் குடிக்கிற பிள்ளைகளுக்கு கூட ஒரு 2 கரண்டி ஊட்டிருங்க. ரொம்ப நல்லதுங்க. ஜீரணம் ஆயிரும். நல்லா பொறுமல் இருக்காது, வயிறு பொறுமல் இருக்காது. ஓமக்களி ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி ஒரு கிளாஸ் பச்சை என்ன அரிசினாலும் பச்சை அரிசி போட்டாலும் சரி, நான் சாப்பாடு அரிசி போட்டிருக்கேன். நீங்களும் சாப்பாடு அரிசி போட்டு ஒரே கிளாஸு, உங்களுக்கு எவ்வளோ குடும்பத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ ஒரு 5-6 அரிசி போட்டாலும் போதும். 2 பேர் 3 பேருன்னா ஒரு 5-6 அரிசி கையில் அள்ளி போட்டாலும் போதும். போட்டு நல்லா ஒரு அதுக்கு தக்கன ஒரு 2 ஸ்பூனு 3 ஸ்பூனு ஓமத்தை பொடிச்சு வச்சுக்கோங்க. வறுக்க வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம், அப்படியே பொடிச்சுக்கணும். பொடிச்சிட்டு இப்படி நல்லா நான் அரைச்சி வலுவலுன்னு அரைச்சிடணும். அரைச்சி நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டு கரைச்சிக்கிட்டு அப்படியே கிண்டி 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 கூழு மாதிரி வரும். கட்டி வந்தோடனே வெல்லமாக நல்லா அது ஓலை கருப்பட்டி, நல்ல கருப்பட்டி போட்டு கிண்டி அதில் அந்த ஓமத்தை போட்டு வேறு ஒன்றும் போட வேண்டாம். அதே போட்டு நல்லெண்ணெய் வச்சு சாப்பிடலாம். இப்போ சரி ஜாஸ்தி பேருக்கு எண்ணெய் பிடிக்கிறது இல்லை, அதனால நீங்கள் அப்படியேவும் ஒரு இது வச்சு சாப்பிடுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு, பச்சை குழந்தை பிறந்த குழந்தை பால் குடிக்குது அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற கேஸ் டப்பெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு இருக்கும். அதனால நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு கூட 2 ஸ்பூன் ஊட்டலாம். ஒன்றுமே இல்லைங்க, இது ஓமம் ரொம்ப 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 நல்லது. அது நல்ல பிள்ளைகளுக்கு வெளியே போகும், பொறுமல் இருக்காது, ஒன்றும் இருக்காது. பெரிய ஆளுகளுக்கு அப்படியே பொறுமி பொறுமி வெளியே இருப்பாங்க, அந்த வெளியே இருக்கிறது போகாது, அது நின்றும். நல்லா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. விடியங்காட்டில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஓமக்களி. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு உங்கள் ஆதரவு தேவை. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.